அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹில் கரீம் நபியினா முஹம்மத் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன், அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய மாணவ மாணவிகளே, முஅ்தஸிலா என்கிற வழிகட்ட கூட்டத்தின் ஒரு அடிப்படையை குறித்து நாம் பார்த்திருக்கிறோம். இந்த கூட்டத்தினர் குர்ஆன் ஹதீஸ் நமக்கு மேலானது என்று சொல்லாமல் குர்ஆன் ஹதீஸுக்கு மேல் அறிவுதான் மேலானது, அந்த அறிவை அளவுகோலாக வைத்துதான் குர்ஆன் ஹதீஸுடைய விஷயங்களையும் அவர்கள் ஏற்பார்கள் அல்லது மறுப்பார்கள் என்று சொன்னோம். அந்த அடிப்படையில் தௌஹீத் என்கிற பெயரை சொல்லி அல்லாஹ்வின் தன்மைகளை மறுப்பார்கள். அல்லாஹ்வுடைய எல்லா தன்மைகளையும் மறுப்பதுதான் இந்த கூட்டத்தினுடைய பார்வையில் தௌஹீத். அதே போல் இந்த கூட்டத்தின் இன்னொரு வழிகேடு என்னவென்று சொன்னால் அல் அதல் என்று சொல்வார்கள், நீதம், நியாயம். அதல் என்று சொல்லி இவர்கள் என்ன சொல்ல நாடுகிறார்கள் என்று சொன்னால் விதியை மறுப்பது. விதியை மறுப்பதுதான் முஅ்தஸிலாவுடைய பார்வையிலே அதல், நீதி, நேர்மை. விதியை நம்பினால் அல்லாஹ் சொர்க்கவாசிகள் யார், நரகவாசிகள் யார் என்பதை விதித்து விட்டான். இப்போது மனிதர்கள் அதற்கேற்ப சொர்க்கவாசிகளுடைய அமல்களை செய்வார்கள், நரகவாசிகளுடைய அமல்களை செய்வார்கள். பிறகு நரகவாசிகளை தூக்கி நரகத்தில் போட்டு வேதனை செய்தால் இது அநியாயம், அக்கிரமம், எனவே இது நீதிக்கு நேர்மாறானது. எனவேதான் விதியை மறுத்துவிட்டு அல்லாஹ் எதையும் எழுதவில்லை, எந்த ஒரு விதியும் கிடையாது, மனிதர்கள் தன்னுடைய செயல்களை அவர்களே படைக்கிறார்கள், எனவே யார் நல்ல அமல்களை படைப்பார்களோ அவர்கள் சொர்க்கத்திற்கு செல்வார்கள், யார் கெட்ட அமல்களை படைப்பார்களோ அவர்கள் நரகத்திற்கு செல்வார்கள். இதுதான் நீதம், இதுதான் நீதி என்று சொல்லி விதியை மறுப்பது அவர்களுடைய பார்வையில் மிகப்பெரிய நீதி. அன்பானவர்களே, இவர்கள் செய்த தவறு என்ன? விதியை குறித்து ஷைத்தான் போடக்கூடிய சந்தேகங்களை பின்பற்றுகிறார்கள். தெளிவான ஆதாரம் உண்டு, விதியை அல்லாஹ் எழுதிவிட்டான், எல்லாமே எழுதப்பட்டது, தெளிவான ஆதாரம் உண்டு, அல்லாஹ் அநீதி இழைக்க மாட்டான், எனவே அநீதி என்று கூட நினைத்து பயப்பட தேவையில்லை, விதியையும் நம்ப வேண்டும், அதே நேரத்தில் அல்லாஹ் அநீதி இழைக்க மாட்டான் என்பதும் தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே தெளிவான ஆதாரங்களை பின்பற்றாமல் இவர்களுடைய யோசனையில் வரக்கூடிய அந்த சந்தேகங்களை பின்பற்றுகிறார்கள். இதுதான் தப்பு. இங்குதான் அவர்கள் வழிகட்டு செல்கிறார்கள். தவறாக யோசிக்க தொடங்கும் பொழுதே அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், ஆமன்து பில்லாஹி வ ருசுலிஹி என்று நபி அவர்கள் சொல்லிக் கொடுத்தார்களே, சந்தேகம் வந்தால் படிக்க வேண்டும் என்று. அப்படி படித்து நான் யோசிப்பது தவறு, நான் தவறான பாதையில் சிந்திக்கிறேன், தேவையில்லாத சந்தேகங்கள் என்னுடைய உள்ளத்தில் வருகிறது என்று சொல்லி அவன் தன்னை திருத்திக் கொள்ள வேண்டுமே தவிர அந்த சந்தேகங்களை பின்பற்றி அந்த சந்தேகங்களை அடிப்படையாக வைத்து அடிப்படை ஆதாரங்களை மறுக்கக்கூடாது. எனவே இவர்கள் விதி விஷயத்தில் இப்படிதான் செய்தார்கள். சரி, அறிவு அறிவு என்று சொல்கிறார்களே, அறிவு என்கிற அடிப்படையிலே இவர்களுக்கு ஒரு செய்தியை சொல்லலாம். சில சமயம் ஃபியூச்சரில் பிற்காலத்தில் நடக்கப் போவதை சிலர் கனவில் பார்ப்பார்கள். கனவில் பார்த்த அந்த விஷயம் அப்படியே பிற்காலத்தில் நடப்பதையும் அவர்கள் பார்ப்பார்கள், ஞாபகம் வரும், நான் இதை பார்த்திருக்கிறேன் என்று. இது என்னது? அறிவு ரீதியாக விதி எழுதப்பட்டிருக்கிறது என்பதற்கான ஒரு ஆதாரம். எழுதப்பட்ட விதியின் ஒரு சில விஷயங்களை அல்லாஹ் நமக்கு கனவிலே காட்டுகிறான். அது அப்படியே நடப்பதாக நாங்களே என்ன செய்கிறோம், உணர்கிறோம். பார்த்த விஷயத்தை அப்படியே நடப்பதாக. எனவே விதியெல்லாம் இல்லை என்று சொன்னால் பிற்காலத்தில் நடக்கப் போவதை நான் எப்படி பார்த்தேன்? எனக்கு அதை காட்டியது யார்? அல்லாஹ்வுக்கு தெரியாது. அல்லாஹ் விதி எழுதவில்லை என்று சொன்னால் பிற்காலத்தில் நடக்கப் போவதை அல்லாஹ் தானே காட்டினான். எனவே என்ன அர்த்தம்? அல்லாஹ்வுக்கு எல்லாமே தெரியும். ஒரு இலை கீழே விழப்போவதாக இருந்தால் அது கூட அல்லாஹ்வுக்கு முன்கூட்டியே தெரியும். எனவே அன்பானவர்களே, தெளிவான ஆதாரங்களை பின்பற்றாமல் சந்தேகங்களை பின்பற்றி விதியை மறுத்த கூட்டம் இந்த முஅ்தஸிலா, கதரியா என்கிற கூட்டம். அதே மாதிரி அன்பானவர்களே, முஅ்தஸிலா கூட இன்னொரு அடிப்படை தௌஹீத் என்று ஒரு அடிப்படை, இரண்டாவது நீதி என்கிற ஒரு அடிப்படை அல் அதல், மூன்றாவது ஒரு அடிப்படை அல் மன்சிலத்து பைனல் மன்சிலத்தைன் என்று சொல்வார்கள். இரண்டு படித்தரங்களுக்கு மத்தியில் ஒரு படித்தரம் என்று. இதற்கு என்ன அர்த்தம் என்று சொன்னால், ஏற்கனவே நாம் சொன்னது போல் பாவம் செய்யக்கூடிய, பெரும் பாவங்கள் செய்யக்கூடிய ஒரு முஸ்லிமை பற்றி, இறை விசுவாசியை பற்றி இவர்களுடைய நிலைப்பாடு இதுதான். ஒரு இறை விசுவாசி பாவங்களை செய்தால், ஷிர்கை தவிர குஃப்ரை தவிர உள்ள மற்ற பெரும் பாவங்களை செய்தால் அவன் முஸ்லிமும் கிடையாது, அவன் காஃபிரும் கிடையாது. அவனை காஃபிர் என்று சொல்ல முடியாது, ஏனெனில் அவன் குஃப்ர் செய்யவில்லை, மறுக்கவில்லை. ஆனால் அதே நேரத்தில் அவன் ஒரு முஸ்லிமும் கிடையாது, மூமினும் கிடையாது, ஏனெனில் அல்லாஹ்வுக்கு மாறு செய்கிறான். எனவே இரண்டு படித்தரங்கள், குஃப்ர் இஸ்லாம் என்கிற இரண்டு படித்தரங்களுக்கு மத்தியில் அவன் இருக்கிறான் என்று சொல்வார்கள். மன்சிலா பைனல் மன்சிலத்தைன். சரி, நாளை மறுமை நாளில் அவனுடைய கதி என்ன என்று கேட்டால், ஆ மறுமை நாளில் அவன் காஃபிர்களோடு இருப்பான். இந்த உலகத்தில் அவனை காஃபிர் என்று சொல்ல முடியாது அவன். ஆனால் மறுமை வாழ்க்கையிலே பெரும் பாவம் செய்யக்கூடிய ஒரு இறை விசுவாசி, ஒரு மூமின், ஒரு முஸ்லிம் தௌபா கேட்காமல் இறந்து விட்டால் அவனும் காஃபிர்களோடு தான் இருப்பான் என்று சொல்வார்கள். எனவே சுத்தி வளைத்து பார்த்தால் அவனை காஃபிர் என்று தான் சொல்கிறார்கள்.
எனவே அன்பானவர்களே, இது என்னது? மிகப்பெரிய ஒரு வழிகேடு. உண்மையான கருத்து என்ன இந்த விஷயத்திலே? தௌஹீதில் உறுதியாக இருந்து, இறை நம்பிக்கை ஈமான் சார்ந்த விஷயங்களில் உறுதியாக இருந்து அவன் ஷிர்கு செய்யவில்லை, குஃபுர் செய்யவில்லை என்று சொன்னால் அந்த தௌஹீதுடைய பரக்கத்தின் காரணமாக, அந்த ஏகத்துவ கொள்கை ஈமானுடைய முக்கியத்துவத்தின் காரணமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுக்கு சொர்க்கத்தை நிச்சயமாக தருவான். ஒரு நாள் அவனுக்காக சொர்க்கம் என்பது நிச்சயம். ஆம், மற்ற பாவங்களை அவன் செய்திருந்தால் ஒன்று, அல்லாஹ் அவனை மன்னித்து நேரடியாக சொர்க்கத்திற்கு அனுப்புவான். சரி, அல்லாஹ் மன்னிக்கவில்லை என்று சொன்னால் அந்த பாவங்களுக்கான வேதனையை சுவைத்துவிட்டு அனுபவித்துவிட்டு அவன் இறுதியாக சொர்க்கத்திற்கு செல்வான். இதற்கு ஒன்றல்ல இரண்டல்ல பல ஆதாரங்கள் உண்டு. குர்ஆனில் அல்லாஹ் தெளிவாக சொல்கிறான், இன்னல்லாஹ லா யக்ஃபிரு அன் யுஷ்ரக பி வ யக்ஃபிரு மா தூன ஸாலிக லிமன் யஷா. நிசா அத்தியாயத்தின் நூத்தி பதினாறாவது வசனம். ஹதீஸில் பல இடங்களிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை சொல்லியிருக்கிறார்கள். இறுதியாக சொர்க்கத்திற்கு செல்லும் சொர்க்கவாசி பல பாவங்களை செய்திருப்பான், பெரும் பாவங்களும் செய்திருப்பான், ஆனால் சொர்க்கத்திற்கு செல்வான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மலக்குமார்களை பார்த்து சொல்வான், அஹ்ரிஜு மன் கான ஃபீ கல்பிஹி அஹ்ரிஜு மின்ஹா மன் கான ஃபீ கல்பிஹி மிஸ்காலு ஹப்பத்தின் மின் கர்தலி மின் ஈமான். படிப்படியாக ஒரு தானியம் அளவிற்கு ஈமான் இருந்தாலும் ஒருவனுடைய உள்ளத்தில் நரகவாசிகளில் அவனை தூக்கி சொர்க்கத்தில் கொண்டு வாங்க கொண்டு வாருங்கள் என்று மலக்குமார்களை பார்த்து அல்லாஹ் சொல்வான். ஒரு கடுகளவு ஈமான் இருந்தாலும் அவனை நரகத்திலிருந்து வெளியே கொண்டு வந்து சொர்க்கத்தில் கொண்டு செல்லுங்கள். ஒரு அணு அளவிற்கு ஈமான் இருந்தாலும் அவருடைய உள்ளத்திலே தௌஹீத் இருந்தாலும் அவனை வெளியே கொண்டு வாருங்கள் என்று அல்லாஹ் கட்டளையிடுவான் என்று தெல்ல தெளிவாக ஹதீசுகளிலே பார்க்கிறோம். இதே அர்த்தத்தில் பல ஹதீசுகள் உண்டு. எனவே அன்பானவர்களே, பெரும் பாவங்கள் செய்தால், குஃப்ரை தவிர ஷிர்கை தவிர மற்ற பெரும் பாவங்களை செய்தால் அவனுடைய ஈமான் பாதிக்கும். அவன் ஒரு மூமின் தான், ஒரு முஸ்லிம் தான், ஆனால் நல்ல முஸ்லிம் அல்ல, பர்ஃபெக்டான பரிபூர்ணமான முஸ்லிம் அல்ல, பலவீனமான முஸ்லிம். நபி அவர்களே ஒரு ஹதீஸிலே சொல்கிறார்கள் இல்லையா, அல் முஃமினுல் கவிய்யு கைருன் வ அஹப்பு இலல்லாஹி மினல் முஃமினித் தஈஃப். பலவீனமான மூமினை விட பலமான மூமின் தான் சிறந்தவன். எனவே பலவீனமான மூமின் என்று வார்த்தை நபி அவர்கள் பயன்படுத்தி இருக்கிறார். அதே மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஈமான் என்பது பல கிளைகளை கொண்டதாகும், அறுபதுக்கு எழுபதுக்கு மேற்பட்ட பகுதிகள். அதில் லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்வது முதல் பகுதி, உயர்ந்த பகுதி. பாதையில் கிடக்கும் நோவினை பொரு தரும் பொருளை அகற்றுவதும் ஈமானுடைய கடைசி பகுதி என்று சொன்னார்கள். எனவே அந்த காரியத்தை ஒருவன் செய்வதில்லை என்று வைத்துக் கொள்ளுங்கள். பாதையில் நோவினை தரும் பொருள் இருக்கிறது, பார்த்த பிறகும் அவன் அதை அகற்றவில்லை.
அப்படி என்றால் என்ன அர்த்தம்? ஈமானுடைய அந்த பகுதி அவனிடம் இல்லை. எனவே எந்த எத்தனை ஈமானுடைய பகுதிகளை நாங்கள் வாழ்க்கையில் அமல்படுத்துவோமோ அத்தனை பகுதிகள் நம்மிடத்தில் இருக்கும். ஒருவன் எல்லா பகுதிகளையும் தன்னுடைய வாழ்க்கையில் கடைபிடித்தான் அவன் பர்ஃபெக்டான ஒரு மூமின், பரிபூர்ணமான மூமின். எத்தனை பகுதிகளை அவன் அலட்சியத்தில் விட்டு விடுகிறானோ, ஷைத்தானுடைய பேச்சை கேட்டு விட்டு விடுகிறானோ, அத்தனை பகுதிகள் குறைந்து விடும். எனவே பரிபூர்ணமான மூமின், குறைந்த ஈமான் கொண்ட மூமின், பலமான மூமின், பலவீனமான மூமின், அப்படிதான் நாங்கள் நினைக்க வேண்டுமே தவிர பெரும் பாவம் செய்கிறான் என்கிற அடிப்படையில் அவன் காஃபிர் என்று சொல்வது வழிகேடு. குஃபுர் மற்றும் ஷிர்கு செய்தால் தான் ஒருவன் காஃபிராக முடியும். மற்ற பாவங்களை செய்தால் அவன் ஒரு பலவீனமான மூமின், பாவி மூமின் என்றுதான் கருத வேண்டும். இதுதான் குர்ஆன் ஹதீஸுடைய கொள்கை. அடுத்தது அன்பானவர்களே, அல் அம்ரு பில் மஅரூஃப் அன்-நஹி அனில் முன்கர் என்று இவர்கள் ஒரு அடிப்படையை சொல்வார்கள். நன்மையை ஏவுவது, தீமையை தடுப்பது. நன்மை ஏவுவது, தீமை தடுப்பது என்று சொன்னால் இவர்களுடைய கருத்து என்ன? நன்மை ஏவுவது, தீமையை தடுப்பது என்று சொன்னால், ஒரு ஹலீஃபா தவறு செய்கிறான் என்று சொன்னால் அவனை தட்டி கேட்க வேண்டும், அவனை ஹலீஃபா என்கிற அந்த அதிகாரத்திலிருந்து தூக்க வேண்டும். இதுதான் இவர்களுடைய பார்வையிலே தீமையை தடுப்பது. நன்மையை ஏவுவது, எடுத்து சொல்ல வேண்டும், கேட்கவில்லையா அடுத்து தீமையை தடுக்க வேண்டும் என்று சொல்லி அவனை தூக்கி விடுவது, ஹலீஃபாவை, அவனுக்கு எதிராக மக்களை தூண்டி விடுவது. ஏற்கனவே நாம் இதை குறித்து பேசியிருக்கிறோம். இது நபி வழி அல்ல. ஆம், அந்த ஹலீஃபா பகிரங்கமான குஃப்ரை செய்கிறான், பகிரங்கமாக ஷிர்கு செய்கிறான் என்று சொன்னால் அவன் ஹலீஃபாவாக இருக்கக்கூடாது. இஸ்லாமே சொல்கிறது அவன் தகுதியற்றவன், அவனை தூக்க முயற்சி செய்ய வேண்டும். ஆனால் ஒரு மூமினாக இருக்கிறான், முஸ்லிமாக இருக்கிறான், மற்ற பாவங்கள் அவன் செய்து கொண்டிருக்கிறான், அக்கிரமம் செய்கிறான் என்று சொன்னால் அவனை தூக்கக்கூடாது, மாறாக பொறுமையாக இருக்க வேண்டும் என்பதுதான் நபியுடைய வழிகாட்டுதல். ஆனால் ஹவாரிஜும் சரி, இந்த முஅ்தஸிலாவும் சரி, அந்த ஹலீஃபாவை தூக்க வேண்டும், அவனுக்கு எதிராக கிளர்ச்சி செய்ய வேண்டும், வெளிநடப்பு செய்ய வேண்டும், மக்களை தூண்ட வேண்டும் என்பது இந்த பிதஅத்வாதிகளுடைய கருத்து. அதுதான் அவர்களுடைய பார்வையில் அம்ரு பில் மஅரூஃப் வன் நஹி அனில் முன்கர். அதை ஒரு அடிப்படையாக இவர்கள் சொல்வார்கள் முஅ்தஸிலாக்கள், தன்னுடைய ஒரு அடிப்படை. அதே போல் அன்பானவர்களை, இவர்களிடத்தில் இருக்கக்கூடிய இன்னொரு வழிகேடுதான் குர்ஆனை மஹ்லூக் என்று சொல்வது. குர்ஆன் ஒரு படைப்பு. எப்படி அல்லாஹ் வானங்களை படைத்திருக்கிறானோ, வானங்கள் அல்லாஹ்வுடைய ஒரு படைப்போ, பூமியை அல்லாஹ் படைத்திருக்கிறானோ, பூமி அல்லாஹ்வுடைய ஒரு படைப்போ, மனிதர்களை, மலக்குமார்களை, ஜின்களை, தாவரங்களை, விலங்குகளை, மிருகங்களை, பறவைகளை அல்லாஹ் படைத்திருக்கிறானோ, இவைகள் அனைத்துமே அல்லாஹ்வுடைய படைப்புகளோ, அதே போல் அல்லாஹ் குர்ஆனை படைத்தான், குர்ஆன் அல்லாஹ்வுடைய ஒரு படைப்பு என்று சொல்வார்கள். நஅூது பில்லாஹ்.
ஆனால் குர்ஆன் என்னது? அல்லாஹ்வுடைய படைப்பா? குர்ஆன் அல்லாஹ்வுடைய வார்த்தைகள், அல்லாஹ்வுடைய தன்மை, அது அல்லாஹ்வுடைய சிஃபத். அல்லாஹ் பேசினான், அதை ஜிப்ரீல் அவர்கள் கேட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து ஓதி காட்டினார்கள். அதுதான் குர்ஆனாக பாதுகாக்கப்பட்டது. எனவே குர்ஆன் அல்லாஹ் பேசிய அந்த வார்த்தைகள், அல்லாஹ்வுடைய வார்த்தை அது, அல்லாஹ்வுடைய தன்மை அது. அல்லாஹ்வை ஒரு மஹ்லூக் என்று சொல்வதும் அல்லாஹ்வுடைய தன்மையை ஒரு மஹ்லூக் என்று சொல்வதும் இரண்டும் குஃப்ரு தான். எனவேதான் இமாம் அபூ ஹனீஃபா, இமாம் ஷாஃபிஈ அந்த அறிஞர்கள் எல்லாம் சொல்லியிருக்கிறார்கள், மன் கால பி ஹல்கில் குர்ஆனி ஃபஹுவ காஃபிர். குர்ஆன் மஹ்லூக் என்று சொன்னால் அவன் ஒரு காஃபிர். பொதுவாக ஒருவன் நேரடியாக சொல்லிவிட்டால் அவனை பார்த்து நீ காஃபிர் என்று சொல்வதற்கு பல கண்டிஷன்ஸ் உண்டு. ஆனால் பொதுவாக ஒரு கருத்து, குர்ஆனை மஹ்லூக் என்று சொன்னால் அவன் காஃபிர் என்று அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். எனவே அன்பானவர்களே, குர்ஆனை மஹ்லூக் என்று சொல்கிறார்கள். இது மிக மோசமான ஒரு கருத்து. இதற்கான காரணம் என்ன என்று கேட்டால், அல்லாஹ்வுடைய தன்மைகளை மறுப்பார்கள் என்று ஏற்கனவே நாம் சொல்லியிருக்கோமே. அல்லாஹ்வுடைய தன்மைகள் அனைத்தையும் மறுப்பதுதான் அவர்களுடைய பார்வையில் தௌஹீத். அப்படி இருக்க அல்லாஹ்வுடைய பல தன்மைகள் ஒரு தன்மை தான் என்னது? அல்லாஹ் பேசுவது. இது அந்த தன்மையும் இவர்கள் மறுப்பார்கள். அல்லாஹ்வால் பேச தெரியாது, அல்லாஹ்வுக்கு பேச முடியாது, அந்த தன்மை அல்லாஹ்விடத்தில் இல்லை, நஊது பில்லாஹ். அப்படி இருக்க குர்ஆன் எப்படி அல்லாஹ்வுடைய வார்த்தையாக இருக்க முடியும்? எனவே அது அல்லாஹ்வுடைய மஹ்லூக். அதற்கு ஏதாவது ஒரு ஆதாரத்தை காட்ட வேண்டும் என்று குர்ஆனிலே தேடி பிடித்து ஏதாவது ஒரு வசனத்தை காட்டுவார்கள். ஏற்கனவே நாம் சொல்லியிருக்கிறோம், பிதாத்வாதிகளுடைய வழிமுறை என்ன? ஆதாரத்தை படித்து ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ள மாட்டார்கள். ஒரு கருத்தை சொல்லிவிட்டு ஆதாரம் கிடைக்குமா என்று தேடி பார்ப்பார்கள். அப்படி தேடி பார்க்கும் பொழுது ஒரு வசனம், அந்த வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான், அல்லாஹு ஹாலிகு குல்லி ஷை, அல்லாஹ் ஒவ்வொரு விஷயத்தையும் படைத்த படைப்பாளன், ஒவ்வொரு விஷயத்தையும் படைத்த படைப்பாளன் அல்லாஹ். அந்த வசனத்தை எடுத்து குர்ஆனும் ஒரு விஷயம்தான், குர்ஆனையும் என்ன செய்யலாம், ஷை ஒரு விஷயம் என்று சொல்லலாம். எனவே குர்ஆனையும் அல்லாஹ் தான் படைத்தான், ஒவ்வொரு விஷயத்தையும் அல்லாஹ் படைத்தான் என்று சொல்கிறானே, எனவே குர்ஆனும் ஒரு விஷயம், குர்ஆனையும் அல்லாஹ் தான் படைத்தான் என்று ஆதாரத்தை தேட முயற்சி செய்வார்கள். அதற்கு அஹ்லுஸ் சுன்னா அறிஞர்கள் பதில் சொல்வார்கள், ஷை என்கிற வார்த்தை குர்ஆனுக்கும் பொருந்தும், எனவே அதையும் அல்லாஹ் தான் படைத்தான் என்று நீங்கள் சொல்கிறீர்களே, குர்ஆனில் இன்னொரு வசனத்திலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான், குல் ஐயு ஷைஇன் அக்பரு ஷஹாதா, எந்த விஷயம் சாட்சி கூறுவதில் மிகப்பெரியது, மிகப்பெரிய சாட்சி யாருடையது? அங்கும் எந்த விஷயம் ஷை என்கிற வார்த்தை அல்லாஹ் பயன்படுத்துகிறான். அதற்கு பதில் அல்லாஹ்வே தருகிறான், குலில்லா, நபியே நீர் கூறுவீராக, அல்லாஹ் தான் மிகப்பெரிய சாட்சியாளன்.
எனவே ஷை என்கிற வார்த்தையை அல்லாஹ் தனக்காகவும் பயன்படுத்துவதாக நாம் இந்த வசனத்திலே பார்க்கிறோம். எனவே அப்படி இருக்க ஷை என்கிற வார்த்தை குர்ஆனுக்கு பொருந்துகிறது. எனவே குர்ஆனும் அல்லாஹ்வுடைய ஒரு படைப்பு, அதற்கும் அல்லாஹ் தான் படைப்பாளன் என்று சொல்வது அரபி மொழி தெரியாத மடையர்களுடைய பேச்சு, வழிகெட்ட மக்களுடைய பேச்சு. அதே மாதிரி என்ன செய்வார்கள்? இன்னா ஜஅல்னல் குர்ஆன என்று அல்லாஹ் சொல்கிறானே, இன்னா ஜஅல்நாஹு குர்ஆனன் அரபியன், நாங்கள் குர்ஆனை ஒரு அரபிய குர்ஆனாக ஆக்கியிருக்கிறோம். அல்லாஹ்வே சொல்லிட்டான் ஆக்கினோம். ஆக்கினோம் என்றால் என்ன அர்த்தம்? அல்லாஹ் அதை படைத்திருக்கிறான் என்று அவர்கள் சொல்வார்கள். ஆனால் அன்பானவர்கள், இதுவும் அரபி மொழி தெரியாத மக்களின் பேச்சு. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனில் இன்னொரு இடத்திலே சொல்கிறான், அல்லதீன ஜஅலுல் குர்ஆன இதீன், இந்த மக்கள் குர்ஆனை பல பகுதிகளாக ஆக்கி கொண்டார்கள். அப்படி இருக்க மக்கள் தான் குர்ஆனை படைத்தார்கள் என்று சொல்ல முடியுமா? அங்கு அல்லாஹ் நாங்கள் குர்ஆனை அரபியாக ஆக்கினோம் என்று சொன்ன வார்த்தையை வைத்து அல்லாஹ் குர்ஆனை ஆக்கியதாக சொல்கிறான். எனவே அல்லாஹ் படைத்தான் என்பது அர்த்தம் என்று சொன்ன இந்த முஃதஸிலாக்கள் இன்னொரு வசனத்திலே இந்த மக்கள் குர்ஆனை பல பகுதிகளாக ஆக்கி கொண்டார்கள் என்று அல்லாஹ் சொல்கிறானே, அந்த வசனத்திலே மக்கள் குர்ஆனை ஆக்கி கொண்டார்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். எனவே மக்கள் தான் இந்த குர்ஆனை படைத்தார்கள் என்று சொல்வார்களா? இல்லை. படைத்தல் என்கிற அர்த்தம் வேறு, ஆக்குவது என்ப என்கிற அர்த்தம் வேறு. ஆக்குவது என்கிற அந்த வார்த்தை அல்லாஹ் தன்னுடைய தன்மைகளுக்காகவும் பய பயன்படுத்துவான். எனவே அன்பானவர்களே, இப்படி தேவையில்லாமல் சில வசனங்களை ஆதாரமாக எடுத்து காட்ட முயற்சி செய்வார்கள். குர்ஆனை மஹ்லூக் என்று சொல்வார்கள். குர்ஆனை மஹ்லூக் என்று சொல்லி குறிப்பாக அப்பாசியாவுடைய ஆட்சி காலத்தில் மஅமூன், முஅ்தஸிம் பில்லா இந்த ஹலீஃபாக்களுடைய ஆட்சி காலத்தில் இவர்கள் பெரிய அளவிலே குழப்பங்களை உண்டாக்கினார்கள் என்று சொன்னோமே. அந்த காலத்தில் ஹலீஃபாவை கையில் வைத்து குர்ஆனை மஹ்லூக் என்று சொல்ல சொல்லுங்கள் மக்களை. குர்ஆனை மஹ்லூக் என்று சொல்லவில்லை என்று சொன்னால் அவர்களை வேதனை செய்யுங்கள் என்று சொல்லிக் கொடுத்து அந்த முஅ்தஸிம் பில்லா அந்த ஹலீஃபாவும் அதே போல் செய்கிறான். மக்கள், அறிஞர்கள் அவர்களை எல்லாம் பிடித்து குர்ஆனை மஹ்லூக் என்று நம்புகிறாயா இல்லையா என்று கேட்பார்கள். உயிருக்கு பயந்து, அடிக்கு பயந்து பல பேர் என்ன செய்வார்கள், அறிஞர்கள் பல பேர் உட்பட ஆம் குர்ஆன் மஹ்லூக் என்று சொல்லி தப்பித்து சென்று விடுவார்கள். இதற்கு அனுமதி உண்டு இல்லையா? உள்ளத்தில் ஈமானை வைத்து வெளிப்படையில் தன்னை காப்பாற்றுவதற்கு என்ன செய்யலாம்? குஃப்ரை சொல்லலாம். அந்த சலுகையை பயன்படுத்தி இப்படி செய்தார்கள். ஒரு மூன்று நான்கு அறிஞர்களை தவிர அதில் ஒருவர் தான் இமாம் அஹ்மத் பின் ஹம்பல் ரஹிமஹுல்லாஹ், முத்தசிமுடைய காலத்தில் இருந்த இமாம் அஹ்மத் பின் ஹம்பல். இப்படி இந்த மூன்று நான்கு அறிஞர்களை குர்ஆனை மஹ்லூக் என்று சொல்ல மாட்டோம் என்று மறுத்த அந்த அறிஞர்களை பிடித்து அடிப்பது, கசையடி அடிப்பது, ஜெயிலில் போடுவது, இப்படியெல்லாம் செய்து இதற்கிடையே இமாம் அஹ்மத் பின் ஹம்பலோடு இருந்த அந்த இரண்டு மூன்று அறிஞர்கள் வஃபாத்தாகி விட்டார்கள்.
அல்லது ஷஹீதாகி விட்டார்கள். அஹ்மத் பின் ஹம்பல் ஒருவர் தான் இருக்கிறார். அவரை தொடர்ந்து வேதனை செய்தார்கள், தொடர்ந்து வேதனை செய்தார்கள். அது ஒரு பெரிய வரலாறு, பெரிய சம்பவம். பல சோதனைகள் தொடர்ந்து அடித்தார்கள். ஒரு முறை கசடி அடிப்பதற்காகவே அழைத்து செல்கிறார்கள் அஹ்மத் பின் ஹம்பல் ரஹிமுல்லா அவர்களை. அப்போது அஹ்மத் பின் ஹம்பல் ரஹிமுல்லா அவர்களுடைய பின்புறத்திலிருந்து ஒருவன் வந்து தோல் பூஜத்தின் மீது ஷோல்டரிலே கை வைக்கிறான். யார் என்று திரும்பி பார்த்தால் பக்தாத் உடைய பிரபலமான ஒரு திருடன், அபுல் ஹைசம் என்கிற ஒரு திருடன். நான் யார் என்று தெரியுமா என்று கேட்கிறான். தெரியாதுப்பா என்று சொல்ல, நான் அபுல் ஹைசம், பிரபலமான திருடன் என்று சொல்ல, ஓ நீதான் அபுல் ஹைசம் என்று சொல்ல, ஆம், நான் பல முறை திருடி இருக்கிறேன், பல முறை மக்களிடம் அடி வாங்கியிருக்கிறேன், ஆனால் இன்று கூட நான் திருடுவதை விடவில்லை, நான் திருந்தவில்லை என்று சொல்லிவிட்டு அந்த திருடன் சொல்கிறான், நான் பாவமான ஒரு காரியத்திற்காக, அசத்தியத்திற்காக மக்களுடைய அடியை வாங்கி பொரு பொறுத்து அதை சகித்து அந்த தவறை, அந்த பாவத்தை தொடர்ந்து நான் செய்கிறேன் என்று சொன்னால் நீங்கள் சத்தியத்துக்காக அடி வாங்கி கொண்டிருக்கிறீர்கள், சத்தியத்தை விடாதீர்கள் என்று சொன்னான். அந்த வார்த்தையை கேட்டு மிகப்பெரிய ஒரு ஆறுதல், ஒரு சக்தி கிடைத்தது இமாம் அஹ்மத் பின் ஹம்பலுக்கு. என்ன சொன்னாய், மீண்டும் சொல் என்று மீண்டும் அந்த வார்த்தையை கேட்டு அவர்கள் இன்னும் தைரியமாக சென்றார்கள். அவர்களுக்கு அடிக்கப்பட்ட அந்த அடியை ஒரு யானை கடித்தால் யானை விரண்டு ஓடிவிடும். அப்படியெல்லாம் வேதனை செய்தார்கள். காரணம் என்ன? குர்ஆனை மஹ்லூக் என்று சொல்ல மாட்டேன், அது அல்லாஹ்வுடைய தன்மை, அது அல்லாஹ்வுடைய வார்த்தை என்று சொன்ன ஒரே காரணத்திற்காக அவர்கள் பாடம் நடத்தக்கூடாது என்கிற பேன் செய்யப்பட்டது. அவருடைய தரிசுக்கு பாடம் நடத்தக்கூடாது, பாடம் நடத்தாமல் இருந்தார்கள். முஅத்தஸிம் பில்லாவுக்கு பிறகு இன்னொரு ஹலீஃபா வருகிறார். அவர் வந்த பிறகுதான் இந்த தவறான கொள்கைக்கு எதிராக அவர் செயல்பட்டு அஹ்மத் பின் ஹம்பல் ரஹிமுல்லா அவர்கள் மீது இந்த பேனை, இந்த தடையை நீக்கி அந்த அடுத்த ஹலீஃபா அஹ்மத் பின் ஹம்பல் ரஹிமுல்லா அவர்களை கண்ணியப்படுத்துகிறான். பிற்காலத்தில் அந்த தடை நீக்கப்பட்டு கண்ணியம் வழங்கப்பட்டது. எனவேதான் இந்த இக்கட்டான ஒரு சூழ்நிலை உயிருக்கு பயப்படாமல் சரி சத்திய கொள்கையில் சுன்னாவிலே உறுதியாக இருந்தார்கள், சஹாபா பெருமக்களுடைய ஜமாஆவுடைய கொள்கையிலே உறுதியாக இருந்தார்கள் என்கிற அடிப்படையில் தான் அஹ்மத் பின் ஹம்பல் ரஹிமுல்லா அவர்களை பிரத்யேகமாக அறிஞர்கள் இமாமு அஹ்லி சுன்னா வல் ஜமாஅ, அஹ்லு சுன்னா வல் ஜமாஅவுடைய இமாம் என்று அவர்களை அழைப்பார்கள். இதுபோக அன்பானவர்களே, பல வழிகேடுகள் உண்டு. நாளை மறுமை நாளில் அல்லாஹ் தராசுவை நிலைநாட்ட மாட்டான். தராசு நிலைநிறுத்தப்படும், அதில் மக்களுடைய அமல்கள், நன்மைகள், தீமைகள் எடை பார்க்கப்படும் என்பது குர்ஆனிலும் பல ஹதீசுகளிலும் வந்த செய்தி. இந்த ஜிக்ர் செய்தால் அது தராசுவில் கனமாக இருக்கும், தௌஹீத் நாளை மறுமை நாளிலே மிக கனமாக இருக்கும் என்று பல ஹதீசுகள் உண்டு. அனைத்தையும் இவர்கள் மறுப்பார்கள். ஏன்? அறிவு என்று சொல்லி.
செய்து முடித்த ஆக்ஷன்ஸ், நம்முடைய செயல்கள், நம்முடைய சொல் எல்லாம் செய்து முடித்தாச்சு. அந்த செய்து முடித்த அந்த செயல்களை எப்படி எடை பார்க்க முடியும்? அல்லாஹ் இவர்களையா சொல்லுவான் நீங்கள் எடை பார்த்து சொல்லுங்கள் என்று? நம்மை பார்த்து அல்லாஹ் சொன்னால், நீங்கள் செய்த அமல்களை நீங்களே எடை பார்த்து எனக்கு சொல்லுங்கள் என்று சொன்னால் நாம் மறுக்கலாம், என்னால் எப்படி முடியும், எனக்கு அந்த சக்தி இல்லையே என்று. ஆனால் அப்படி இல்லையே, அல்லாஹ் தான் எடை பார்ப்பான் என்று குர்ஆன் ஹதீஸில் வந்திருக்கிறது. தன்னோடு இந்த மக்கள் அல்லாஹ்வை ஒப்பிட்டு அல்லாஹ்வுடைய தன்மைகளை மறுக்கிறார்கள், பல விஷயங்களை மறுக்கிறார்கள். தன்னை அல்லாஹ்வோடு, அல்லாஹ்வை தன்னோடு ஒப்பிட்டு, நமக்கு அது முடியாது எடை பார்க்க, அல்லாஹ்வால் அது முடியும், அல்லாஹ்வுக்கு என்ன முடியாது? அப்படி யோசிக்காமல் தன்னோடு அல்லாஹ்வை ஒப்பிட்டு ஆக்ஷன்ஸை ஒரு செய்து முடித்த செயல்களை எப்படி எடை பார்க்க முடியும், அதுக்கு ஏதாவது உருவம் இருக்கிறதா என்று தராசு மீசானை மறுக்கிறார்கள். அல்லாஹ்வை பார்க்க முடியாது என்பதை மறுக்கிறார்கள். இதை குறித்து நாம் ஏற்கனவே அகீதாவிலே படித்திருக்கிறோம். அல்லாஹ்வை பார்க்க முடியும், நாளை மறுமை நாளிலே சொர்க்கவாசிகள் பார்ப்பார்கள் என்று. ஆனால் அதையும் மறுக்கிறார்கள். அதற்கு காரணம் ஒரு பெரிய ஒரு விஷயம், அதற்குள்ளே போக தேவையில்லை, தேவையில்லாத சந்தேகங்கள் நமக்கு வர வாய்ப்புண்டு. அதுக்காக அதை விட்டுவிட்டு அதை மறுப்பது வழிகேடு என்பதை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். குர்ஆனிலும் ஹதீஸிலும் அல்லாஹ்வை சொர்க்கவாசிகள் நாளை மறுமை நாளிலே பார்ப்பார்கள் என்று தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த தெளிவான ஆதாரங்களுக்கு நேர்மாறாக பார்க்க முடியாது என்று நம்முடைய அறிவு சொல்வதோ, அதை குறித்து வரக்கூடிய சந்தேகங்களோ தவறு, வழிகேடு, குழப்பம் என்று அதை விட்டுவிட்டு குர்ஆன் ஹதீஸுடைய ஆதாரங்களை பின்பற்ற வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் எல்லோருக்கும் நேர்வழியை காட்டுவானாக, நேர்வழியை சாகும் வரை பின்பற்றக்கூடிய பாக்கியத்தை தருவானாக. அனைத்து வகையான சிந்தனை வழிகேடுகள், குழப்பங்கள், ஃபித்னாக்களை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.